ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எந்த படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று ரிலீஸ் ஆன காந்தாரா திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். ரீசெண்டாக வந்த படத்தில் சில நல்ல படங்களில் காந்தாரா ஒரு முக்கியமான படம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இதுதான் நம்ம மூலஸ்தானம்.
பொதுவாக நாட்டார் வழிபாடு, அதாவது கிராம மக்கள் வழிபடுற வீரனார் ஐயனார் மாதிரியான சாமிகளை ஹைலைட் பண்ணி திரைப்படங்கள் வர்றது ரொம்ப குறைவு. ஸோ அந்த மாதிரி கர்நாடகாவில் இருக்கிற பஞ்சுருளிங்கிற ஒரு சாமியை பேஸ் பண்ணி வந்த படம் தான் காந்தாராவுடைய முதல் பாகம். ஸோ அந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு அந்த படத்தோட இயக்குனரும் அதோட கதாநாயகனாக நடித்த நடிகருமான Rishab Shetty வந்து அடுத்து ஒரு மூமெண்ட்டாக எடுத்த படம் தான் Kantara Chapter 1 அப்படிங்கிற இந்த செகண்ட் பார்ட்டு. இது வந்து காந்தாரா முதல் பாகத்தில் நடக்கிற கதைக்கும் முன்கதை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆனதுமே ஒரு ஹைப்பை கிளப்பிடுச்சு. ஏன் அப்படின்னா அதோடைய டிவைன் மோடு தான் அதுக்கு வந்து முக்கிய காரணம். முதல்ல வந்து படத்துடைய ஓவரால் ஸ்டோரி என்ன அப்படின்னா, போன பார்ட்டில் வந்து பஞ்சுருளி அப்படிங்கிற ஒரு வராக அவதாரம், அதாவது பன்றி ஒன்று ஒன்று தான் வந்து கடவுளாக இருக்கும், அந்த காட்டு மக்களோட கடவுளாக இருக்கும். அவங்க நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு வரப்ப அந்த கடவுள் வந்து கதாநாயகன் உடம்புல பூந்து காப்பாற்றுற மாதிரியா இருக்கும். இந்த படமும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான், ஆனால் அதுலேருந்து சில விஷயங்கள் வேறுபடும். எப்படி அப்படின்னா, இதுலேயும் வந்து மன்னருக்கும் பழங்குடியின மக்களுக்குமான ஒரு சண்டையாக வந்து இந்த கதை வந்து இருக்கும். சிவனுடைய கணங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சில தெய்வ உருவங்கள் வந்து விலங்கு வடிவத்தில் வந்து பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கும். பன்றி, அப்புறம் எருமை, அப்புறம் புலி, இந்த மாதிரி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே இந்த காட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த காடு தான் காந்தார பகுதி அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அப்பா இந்த இடத்துல எதுக்காக மாயமானாரு?
ஸோ அந்த காட்டுக்குள்ளே வந்து ஈஸ்வர தோட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து மிளகு, வாசனை பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், ஆங்கிலேயர்கள் காலத்துலேருந்தும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி இந்தியாவில் அதிக வணிகம்ங்கிறது வந்து இந்த வாசனை பொருட்களுக்காக தான் நடந்துச்சு. ஸோ அதை எடுக்கிறதுக்கு மன்னர் கூட்டம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுறப்ப அந்த தெய்வங்கள் வந்து அதை தடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த பழங்குடியின மக்களால் அங்கே வாழ முடியுது, ஏன்னா அவங்களால அந்த காட்டுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்ப. ஸோ அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தணும், அந்த பழங்குடியின மக்களையும் வந்து அடிமையாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஆளும் வர்க்கத்துடைய விஷயமா இருக்குது. ஆனால் அதை தவிர்த்து வந்து இந்த கடவுளின் சக்திகளை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற இன்னொரு ஒரு பழங்குடியின கூட்டமும் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி இந்த கிராமம் வந்து எப்படி பாதுகாக்கப்பட போகுது, அந்த தெய்வங்கள் எப்படி பாதுகாக்க போகுதுங்கிறது தான் இதோடைய பேஸ் ஸ்டோரி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த தெய்வங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்காக வர்ற இடங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது, பிரமிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எப்படி அப்படின்னா, சாமி வர்ற ஒரு ஆட்கள்லாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு வேளை வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாமி வந்துடும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டிவைன் மோடுக்கு வந்து கூட்டிகிட்டு போகுது.
பொதுவாக வந்து இந்த மாதிரி சாமி படங்கள்னு வரப்போ நம்ம தெய்வங்களை காட்டப்படுறப்ப வந்து பார்த்தோன்னா நல்லா ஒரு க்ளீனாக காட்டுவாங்க. இப்போ வட இந்திய படங்களில் பார்த்தோம்னா கிருஷ்ணர், ராமர் அவங்கெல்லாம் காட்டினா க்ளீன் ஷேவில் அந்த மாதிரி காட்டுவாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து நம்ம கும்பிடுற இந்த சாமிகள் வீரனார், ஐயனார் மாதிரியான சாமிகள்லாம் அப்படி இருக்காது. ஸோ அதோட ஒரு டச்சில் தான் வந்து இந்த சாமிகள்லாம் இருக்குங்கிறதுனால சாமி வந்து ஆடுறதை வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், திருவிழா அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ அந் அதை பேஸ் பண்ணி தான் வந்து காந்தாரால ரிஷப் ஷெட்டியோடைய அந்த சாமி வந்தால் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் வந்து இருக்கும். அதுவே வந்து ரொம்ப ஒரு ரியல் லைஃபோட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கிறதால அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து இப்பயும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு வந்து அது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சுன்னு வந்து சொல்லலாம். அந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். குளிகான்னு சொல்லி இதில் வந்து ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் வந்து இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம்னு நினைக்கிறேன், அப்புறமும் முன்னாடியான்னு தெரியல. ஸோ அப்புறம் தான் அப்புறம் வந்து ஒரு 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 ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் வந்து அந்த குளிகா வந்துட்டு அதோட ஆக்ரோஷத்தை காட்டுற இடம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸ் ஒரு இருபது நிமிஷம் வந்து யா நீங்கள் படம் சம்மந்தமாக ரிவ்யூ எதில் போய் பார்த்தாலும் அந்த கிளைமேக்ஸ் இருபது நிமிஷம் பற்றி எல்லாருமே பேசியிருப்பாங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சீன் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். இதில் வந்து என்னன்னா இந்த இது கதைக்களம், கதைக்களத்துக்குள்ள அதே மாதிரி கிராஃபிக்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், ரிஷப் ஷெட்டியோட நடிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து கொஞ்சம் எனக்கு ஒரு மைனஸாக தெரிஞ்சது படத்தில் செகண்ட் ஹாஃபில் இருந்த காமெடி காட்சிகள். ஏன்னா படம் போன அந்த சீரியஸ்னஸ்க்கு வந்து அங்கே காமெடியே தேவை கிடையாது ஃபஸ்ட்டு. பட் வந்து சில இடங்கள்ல காமெடி இருந்துச்சு, அது அதனால அந்த காமெடி கொஞ்சம் ஒர்க் அவுட்டும் ஆகலை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சீரியஸான சீன் போயிட்டு இருக்கப்ப நடுவில் பாட்டு போடுற மாதிரி அந்த விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அப்புறம் ருக்மணி வசந்தோடைய ஆக்டிங், அவங்க ஆக்டிங் வந்து ஒரு ஹீரோயினாக ஓகே, பட் செகண்ட் ஹாஃபில் வந்து இன்னும் அவங்களுக்கு நடிப்பு தேவைப்படுற கேரக்டராக அவங்க மாறுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க ஆக்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. படத்தை வந்து பொலிட்டிக்கல் வியூவாக ஒன்று சொல்லலாம், கேஸ்டிசம் வியூவாக ஒன்று சொல்லலாம், டிவைன் வியூவாக ஒன்று சொல்லலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அதை எப்படி அப்படின்னா, பொலிட்டிக்கல் வியூங்கிறது வந்து இந்த படத்தில் வந்து இந்த நில கையகப்படுத்துதல் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயம்தான் வந்து பேசப்பட்டிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப முன்னாடி பார்த்தீங்கன்னா வேல்பாரி நாவல் படித்த சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஒரு நிலத்தை கையகப்படுத்துறதுங்கிறது வந்து அது ஆட்சி அதிகாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான மிக முக்கியமான விஷயம். எந்த ஒரு அரசும் அவங்கள விரிவுபடுத்துகிறதுக்கு வந்து அவங்கள பேரரசு ஆக்கிக்கிறதுக்கு, இப்போ சேர சோழ பாண்டியர்களை எடுத்துக்கிட்டால் அவங்க அவங்களுடைய எல்லைகளை விரிவாக்கம் பண்ணுறது தான் அவங்களுக்கு மிக முக்கியமான இலக்காக இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க பண்ணுற முயற்சிகள் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இந்த கதையுமே இருக்கும். எவ்வளவோ இடங்களை ஆக்குபை பண்ணியும் இவங்களால் ஆக்குபை பண்ண முடியாத இடம் தான் காந்தாரா, அங்கே வாழ்கிற பழங்குடியின மக்கள். ஏன்னா இந்த அரசு, இந்த அரசர்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி வரைக்கும் இனக்குழு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஒரு இனம் இருக்கும், அந்த இனக்குழுவுக்கு ஒரு தலைவர் இருப்பார், அவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழில் வந்து அவங்க வாழ்கிற பகுதியை சார்ந்து இருக்கும். கடல் சார்ந்தவங்களா இருந்தால் கடலில் மீன் பிடிக்கிறது இந்த மாதிரி வேலையாக இருக்கும். காடு சார்ந்ததாக இருந்தால் கிழங்கு எடுக்கிறது, தேன் எடுக்கிறது இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த ஒரு நிலைமையில வந்து அவங்கள அடித்து ஒடுக்கி இல்லை அந்த தலைவனை கொன்று தான் அந்த நிலத்தை அவங்க கையகப்படுத்த முடியும். அதற்கான ஒரு போராட்டம் தான் இதில் நடக்கும். இது வந்து இந்த கதை நடக்கிற காலகட்டமே பார்த்தா ஆங்கிலேயர்களுக்கு முன்னாடி காலகட்டம். போர்ச்சுகீசியர்களும் அரேபியர்களும் இந்தியாவில் வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதைகளம் தான் அப்படிங்கிறதுனால இந்த நில கையகப்படுத்துதல்ங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து கதை வந்து ஸ்டார்டிங்கே போகும். அதாவது பொலிட்டிக்கல் வியூவா, கேஸ்டிசம் வியூவா வந்து கேஸ்டிசம் வியூவா அடித்த அடிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இது வந்து என்னென்னா அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அப்படி எல்லாருக்குமே தெரியும். பழங்குடியின மக்கள்னா அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அப்போ அந்த தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கிறப்ப அவங்க வந்து தொட்டாலே தீட்டு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மன்னர் வகையறா குரூப் வந்து இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு சீனில் வந்து ஒரு குதிரை இருக்கும், அதை கதாநாயகன் வந்து தொட்டுருவாப்புல. தொட்டதும் வந்து எதுக்காக நீ அந்த குதிரையை தொட்ட, அந்த குதிரையை வந்து நாங்கள் கொல்ல வேண்டியிருக்கோம் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு பயங்கரமான டயலாக் ஒன்று வந்து கதாநாயகன் சொல்லுவார். என்னென்னா, நாங்கள் தொட்டதையெல்லாம் நீங்கள் தொடக்கூடாது, தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை தவிர்க்க வேண்டியிருக்கும், அதாவது நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும் சம்திங் வந்து அவர் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல அது வந்து ஹைலைட் ஆகிக்கிட்டே இருக்கும் அந்த இதில். அதில் ரொம்ப முக்கியமாக பேசின ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பெரிய பெரிய கோபுரங்கள் அமைச்ச ரொம்ப பிரம்மாண்டமான கோயில்களை கட்டலாம், அதற்காகலாம் சாமிகள் வந்து கடவுள்களோ தெய்வங்களோ வந்து அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து அங்கே வந்து உட்காந்துட மாட்டாங்க. அவங்க வந்து அந்த பக்தி எங்கே இருக்கோ, எங்கே வந்து ஒழுக்க நெறி இருக்கோ அங்கே தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற பேஸில் வந்து கதை போயிருக்கும். அதாவது அந்த பழங்குடியின மக்கள்கிட்ட தான் அந்த தெய்வம் வாழும். ஒரு மன்னர் வகையறா அவன் வந்து ஒரு பெரிய கோயிலை கட்டி கூப்பிட்டும் கூட சிவன் வந்து அங்கே போக மாட்டார். சிவன் வாழ்கிற இடங்கிறது எங்கேயா இருக்கும்னா அந்த பழங்குடியின மக்கள் வாழ்கிற பகுதியாக தான் இருக்கும். சிவ கணங்களும் வந்து உதவி செய்கிறது யாருக்குன்னு பார்த்தா இந்த பழங்குடியின மக்களுக்காக தான் இருக்கும், அந்த அரசனுக்கு இருக்காது. அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு டச்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா காலங்காலமாக வந்து இந் இந்தியாவில் வந்து பெரிய கோயில்களை எழுப்புனது வந்து பெரிய பெரிய மன்னர்கள் தான். ஆனால் பழங்குடியின மக்களும் அதே மாதிரியான தெய்வங்களை வந்து வணங்கியிருக்காங்க. ஸோ கடவுள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டத்தை பார்த்தெல்லாம் வரமாட்டார் அப்படிங்கிறது அந்த விஷயம் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. கிளைமாக்ஸும் அது அப்படி தான் இருக்கும். கேஸ்டிசம் பேஸ் பண்ணி அது ஒரு பெரிய அடியாக வந்து எனக்கு இருந்துச்சு. இன்னொன்று வந்து டிவைன் மோடு. அந்த டிவைன் மோடு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த சிவகணங்கள்னு இருக்கு இல்லையா, அதை பற்றி போய் பார்க்குறப்ப அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சிவபுராணம், பெரிய புராணம் மாதிரியான புத்தகங்களில் வந்து இந்த சிவகணங்கள் பற்றி இருக்குது. சிவகணங்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா கணபதி, அதாவது பிள்ளையார் இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில் இயங்குகிற ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சிவகணங்கள் இருக்காங்க. அந்த கணங்கள்ங்கிற பேர் எதனால் வருதுன்னா கணபதியின் தலைமையில் அப்படிங்கிறதுனால அந்த பேர் வந்து இருக்குது. இதில் வந்து பூத கணங்கள் இருக்குது, ராட்சச கணங்கள் வந்து இருக்குது, பிசாசு கணங்கள்லாம் இருக்குது. எப்படின்னா பேய்கள் இருக்கும், அந்த பேய்கள் கூட சிவனுக்கு வேலை பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கணங்கள்ல தான் இந்த கதைகளில் வர்ற பன்றி, எருமை, புலியெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து அந்த பன்றி வந்து ரொம்ப ஹைலைட் பண்ண வைப்பாங்க. இந்த பார்ட்டில் வந்து புலியை வந்து ஹைலைட் பண்ணி போயிருக்கும். அநேகமாக அடுத்த பார்ட்டில் அந்த எருமை, எருமைங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நந்தியோட ரெஃபரன்ஸாக இருக்கலாம். அது இல்லைன்னா யானை கண்டிப்பாக வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கணபதி தான் வந்து இந்த கணங்களின் தலைவன் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த கணங்கள் வந்து ஹீரோ உடம்புல பூந்து பண்ணுற விஷயங்களே வேற லெவலாக இருக்குது. இது வந்து அடுத்தடுத்து எப்படி போகும்னு தெரில. ஏன்னா தேர்ட் பார்ட்டுக்கு வேறு அடுத்து லீடு இருக்குது. இந்த படமே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் கோடி ஹிட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மூணு வியூவில் வந்து இந்த படத்தில் நிறையா விஷயங்களை பார்க்க முடிஞ்சுது. பொலிட்டிக்கலாகவும் சரி, கேஸ்டிசமாகவும் சரி, டிவைன் மோட்லையும் சரி, இந்த படம் பர்ஃபெக்டாக நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கு. முதல் பாகத்தை விட ரெண்டாம் பாகம் சிறப்பாக வரணுங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு டைரக்டர் Rishab Shetty. அந்த மாதிரி இந்த காந்தாரால இப்போ இதை வ இதை வந்து நார்த் இந்தியாவில் அந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தோடைய இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இந்த சாமி வர்றது இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது உங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க இதுலேயே வந்து லோக்கலைஸ் கார்டு வந்து இருக்கும் தான். ஆனால் அந்த கடவுள்களை காட்டுறப்ப இவங்க எல்லா படத்துலையும் பார்த்தோம்னா ராமராக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், மற்ற கடவுள்களாக இருக்கட்டும், க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு ரொம்ப மேக்கப்போட ஒயிட்டாக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மண் எடுத்து மேலே பூசிக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டு சண்டை போடுற ஒரு சாமிங்கிறது வந்து அவங்களுக்கு புதுசாக இருக்கும். ஸோ லோக்கலைஸாக தானே நம்ம சாமி. ஸோ வந்து ஏன் சாமினா கூட ஒரு எலைட்டாக ஒரு பணக்கார மாதிரி அப்படி தான் இருக்கணுமா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து இந்த படம் உடச்சிருக்க விஷயம் வந்து ஒரு பயங்கரமான இது. ஏன்னா வில்லேஜ்லேயும் சரி, இதுக்கு இவங்க கும்பிட்ற இந்த சாமி முறைகளுக்கெல்லாம் முன்னாடியிலேருந்தே வட்டார தெய்வ வழிபாடுங்கிறது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி ரொம்ப பரவலாக இருந்திருக்கு, இறந்தவர்களை கும்பிட்றது அப்படிங்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் இருக்குது அப்படிங்கிறதுனால படம் ரொம்ப கனெக்டடாக இருக்குது. தமிழில் வந்து இப்போ இதை இந்த இந்த விஷயம்லாம் பேசுனதுனால ஒரு கேள்வி வரும், என்னென்னா கன்னட படத்தை மட்டும் கொண்டாடுறீங்க நீங்கள், தமிழ் படத்தை கொண்டாட மாட்டீங்க அப்படின்ட்டு. தமிழில் பெரிய பட்ஜெட் படம் வருது, முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடியெல்லாம் வருது, ஐநூறு கோடி வரைக்கும் கூட பட்ஜெட்டில் படங்கள் வருது. ஆனால் அந்த படம்லாம் கொண்டாடுற மாதிரி இல்லை, அதுதான் பிரச்சனையே. இந்த படத்தோட பட்ஜெட் நூற்றி இருபத்தஞ்சு கோடி தான். ஆனால் இந்த படத்தை வந்து பார்க்குறப்ப இதோட பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம ஊரில் வந்து ஹீரோக்களுக்கு சம்பளத்திலே முக்கால்வாசி காசு போயிடுறதுனால பாக்கி இருக்கிற காவாசி காசுல தான் படம் எடுக்கிறாங்க. அந்த காசுல எடுக்கிற படமும் வந்து பார்க்குற மாதிரி இருக்க மாட்டேங்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, எல்லா சினிமாலையுமே நல்ல வகையான ஒரு படத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை மக்கள் பார்ப்பாங்க தான். தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Rishab Shetty யாருங்கிறது கூட இங்கே பல பேருக்கு தெரியாது. காந்தாரா ஒன்று ரிலீஸ் ஆனப்ப அப்படின்னு காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எப்படி ஹிட் அடிச்சது அப்படின்னு கேட்டால் அந்த படத்தோட ஸ்டோரி மட்டும்தான். ஸோ ஒரு படத்தோட ஸ்டோரி ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த படத்தை நல்லா காமிச்சிருக்காங்க அப்படின்னாலே அந்த படம் நல்ல வெற்றியை கொடுக்கும் தான். அதுக்கு வந்து அது சூப்பரான ஒரு பெரிய ஹீரோ நடிக்கணும், ஒரு ஃபேமஸான ஹீரோ நடிக்கணும்னா எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய நடிகர் வந்து சும்மா ஸ்க்ரீனில் வந்துட்டாருனாலே அந்த படத்தை வந்து ரசிகர்கள் ஹிட் கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. தொடர்ந்து வந்ததுனால நம்மள மாதிரி பட ரசிகர்களை போட்டு இவங்க வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம நிறையா குறை சொல்கிறோம், படம் பார்க்க மாட்டோம். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த கொஞ்சம் வருஷத்தில் வந்து நிறையா படம் சம்மந்தமாக எல்லாரும் அப்டேட் ஆகிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து அவங்களை திரும்ப திரும்ப ஏமாற்றிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல படங்களை எடுத்து தான் ஆகணும். ஸோ காந்தாரா மாதிரி ஒரு படம் வரப்போ கண்டிப்பாக மக்கள் செலிப்ரேட் பண்ண தான் செய்வாங்க. அது என்ன மொழி, அதில் யார் நடிச்சிருக்காங்கிறதெல்லாம் மக்கள் பார்க்கவே மாட்டாங்க. அதனால அதனால என்ன சொல்ல வரேன்னா, நல்ல படம் எடுக்க எடுத்தால் தமிழ்லையும் வந்து ஹிட்டு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள்னு இல்லாமல் இந்திய அளவுலேயே மக்கள் பார்த்து அதை ஹிட்டு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன தான் நீங்கள் வந்து ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா கூட அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் இப்படி ஒரு தெய்வீக படத்தை வந்து பார்க்குறதுங்கிறது கஷ்டம். ஸோ வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.